வணக்கம் மும்பையிலிருந்து. தசரா முடிஞ்சு ஒரு ரெண்டு மாதம் ஆக போகுது. நம்மளும் சரியாக தசரா முடிஞ்சதுக்கப்புறம் சரியாக வீடியோ போடவே இல்லை. தசராவை சிறப்பாக முடிச்சிட்டு ஒரு வேலைக்கு கிளம்பிடணும்னு நினச்சிருந்தேன். அம்பாள் நிச்சயத்தைப்படி மும்பைக்கு வேலைக்கு வந்தாச்சு. ஆமாம், தசரா முடிஞ்சு ஒரு ஐம்பத்தி ஒரு நாள் ஆகுதுன்னு நினைக்கிறேன். கரெக்டாக பொங்கல்லாம் கொண்டாடிட்டு போகலான் இருந்தேன். அம்பாள் அதுக்குள்ளே அனுப்பி வச்சுட்டாங்க. போடா போய் வேலையை பாரப்பா அப்படின்னு. பொங்கலும்ப, அதுக்கப்புறம் கோயில் கூடம்ப, அப்புறம் தசராம்பன்னு சொல்லிட்டு ஃபேமிலியோடு இருந்தாச்சு. சவுதியிலேருந்து வந்து ஒரு பத்து மாதங்கிட்ட ஃபேமிலியோடு இருந்தாச்சு. இது நம்ம நாடு, எப்போனாலும் நாளைக்கே போகணுன்னாலும் நம்ம இஷ்டத்துக்கு போய்க்கலாம் ஊருக்கு. வேலையும் முக்கியம் இல்லையா? அம்பாள் நிச்சயத்தப்படி அம்பாள் தந்த வேலைக்கு வந்தாச்சு. எல்லாம் அம்பாள் பார்த்து சிறப்பாக நமக்கு பிடிச்ச மாதிரி கொண்டு போவா. ஆமாம், வேறு குலசையில் பார்த்திங்கன்னா கோயில் முன்மண்டப வேலைகள், அப்புறம் கோபுர வேலைகளுமே நடைபெற இருக்கிறது. அதற்கான பாலாலய பூஜைகள்லாம் சமீபத்தில் நடந்தது. அப்புறம் குலசையில் அடுத்து பெரிய திருவிழா அப்படின்னு சொன்னால் மார்கழி மாதம், அதாவது ஆங்கில புத்தாண்டுக்கு ரொம்ப சிறப்பாக இருக்கும். ஒன்றாந்தேதி ஜனவரி ஒன்று ரொம்ப சிறப்பாக ஆயிரத்தி எட்டு பால்குடம் திருவிளக்கு பூஜைகள்னு ரொம்ப விசேஷமாக இருக்கும். ரெண்டாயிரத்தி இருபத்தாறு தசரா கவுண்டிங் டேட்ஸை போடுங்க அப்படின்னாங்க. ஒரு முந்நூற்றி ஒன்றுலேருந்து ஆரம்பிப்போனே. ஆமாம், அது நம்ம எப்பவும் போடுறத போடுவோம். என்னடா ரெண்டு மூணு நாளாக வீடியோவே காணும்னு சொல்லி நிறைய பேர் கேட்டிருந்தீங்க. மும்பைக்கு வந்ததுனால கொஞ்சம் வரும்போதெல்லாம் போடணும்னு நினச்சேன், ஆனால் போட முடியல. இப்போ வந்தாச்சு, ஏரியாவும் நல்ல மாதிரி செட் ஆகிடுச்சி. சிறப்பாக அம்பாள் வழிநடத்துவா. அனைவரும் வேண்டிக் கொள்ளுங்கள். நன்றி, வணக்கம். இனிய தமிழோடு உங்கள் சிவா.